அன்பர்களே, நமது மேயர் பிரியாராஜன் அவர்கள் சமீபத்தில் விபத்திற்குள்ளானதாக செய்தியை பார்த்தேன். பொதுவாக அவருடைய வண்டி எண் T N zero four B L zero zero one. இந்த கார் எண் இவருக்கு இந்த வாகன எண் ஒத்து வருமா என்றால் மிக சந்தேகமான செய்திதான். ஆகவே அவை சார்ந்த சில விவரங்களை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இவர்தான் பிரியா ராமன், அவர்தான் இது அவருடைய வாகன எண். சென்னை மேயர் பிரியாராஜன் அவர்களுடைய ஜாதக வலிமையும் எண்கணித பலனும் அவருக்கு இப்பொழுது உள்ள வாகன நம்பர் சரிதானா என்பதை ஆராய்வோம். பொதுவாக சென்னை மேயர் பிரியாராஜன் அவர்கள் இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்கிறார். பிரமிட்டு முறையில் எப்படி போடி வந்தால் நம்பர் எட்டு வரும். அதே போல் எண்கணித ரீதியாக நீங்கள் கூட்டி பார்த்தால் கூட இருபத்தி ஆறு எண்ணு எட்டு வரும். அதுபோல் அவர் வண்டி வாகனம் டிஎன் ஜீரோ ஃபோர் பிஎல் இந்த கூட்டு எண்ணுடைய மொத்த எண் நம்பர் ஒன் வரும். ஆகவே இந்த ஒன்றும் எட்டும் அதிகமான வேகம் நிறைந்த எண். அதை கையாள்வது சுலபம் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் எட்டில் வருவதால் இந்த ஒரு ஆண்டும் அவர்கள் அவருடைய வாகனத்தை எண்ணை ஒன்பது அல்லது ஐந்து என மாய்த்து கொண்டால் அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனுடைய ஜாதகத்தையும் பாருங்கள். அவருடைய திருவோண நட்சத்திரம் பிரியாராஜன், அதே போல் பாருங்கள் நட்சத்திரம் திருவோணம், பத்தில் சுக்கிரன் குரு புதன் ஓன் ஹவுஸ். அது மாதிரி பதினொன்றில் சூரியன் செவ்வாய் ராகு ஓன் ஹவுஸ். அதே மாதிரி சனி ஓன் ஹவுஸ். அதே மாதிரி கேது ஞானவான். இப்படியாக ஜாதகத்திலும் அவர்கள் வலுவாக இருப்பதால் பதவிக்கு ஒன்றும் கெடுதல் இல்லை என்றாலும் அவர்களுடைய வாகனத்தை மாற்றிக்கொள்வது நல்லது. அதாவது கூற்று எண் ஐந்து அல்லது ஒன்பது வைத்து கொண்டால் கூட அவர்களுக்கு வருங்காலம் நிம்மதி தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.